F T P நேயர்களுக்கு வணக்கம். பல்வேறு விதமான அரசியல் நிகழ்வுகள் பற்றி பேச நம்மோடு வம்சி அவர்கள் இணைந்திருக்கிறார். வணக்கம்.
வணக்கம் சதீஷ்.
ஆஹ் திமுக காங்கிரஸ் கூட்டணி வலிமையா இருக்கிறது அப்படின்னு ஒரு பார்வை இருக்கும் பொழுது திருச்சி சிவா அவர்கள் பேசிய பேச்சானது இன்று சர்ச்சையாக வெடித்திருக்கிறது. இதை எப்படி நீங்க பாக்குறீங்க? இதனால கூட்டணிக்குள்ள ஏதேனும் விளைவுகள் வர்றதுக்கான வாய்ப்புகள் ஏதாச்சும் இருக்குங்களா?
முதல்ல திருச்சி சிவா பேசுனதுல வந்து நிறைய ராங் ஃபேக்ட்ஸும் கொஞ்சம் கொஞ்சம் எமோஷ்னலாக அவர் கருணாநிதிக்கு அவர் காட்டிய விசுவாசமும் அதில் தெரிஞ்சது. நம்ம கலைஞர் தான் ஏசி அரேஞ்ச்மெண்ட் பண்ணாருன்னு.
ம். ம்.
அதாவது காமராஜர் திமு திமுகவுக்கு அரசியல் எதிரியா இருந்தார். பல்வேறு விமர்சனங்களை வந்து காமராஜர் மீது கலைஞர் வைத்தாரு. இது அந்த காலத்து அரசியல். ஆனா இன்னைக்கு வந்து ஏன் காமராஜர் வந்து ஏன் இவங்க திடீர்னு எடுத்து இந்த இது ஒரு பெரிய சர்ச்சையா எதிர்கட்சிகளாக இருக்காங்கன்றது காரணம், திமுக காங்கிரஸ் கூட்டணி உடையும் உடையாது அது கிடையாது பிரச்சனை.
ம்.
அது வந்து அவங்க இவங்க பிரச்சனை பண்றவங்களுக்கே தெரியும் காங்கிரஸ் திமுக கூட்டணி வெளில போக மாட்டாங்கன்னு. அது வேற காரணம் நிறைய இருக்கு.
ம்.
என்ன மெயின் ரீசன்னா, ஜெயலலிதா மறைவுக்கு பிறகு காமராஜர் உடைய ஸ்டேச்சர் வந்து இங்க பெரிய அளவு வளர்ந்துருக்கு.
ம். ம்.
அதாவது காமராஜர் என்பவர் வந்து ஒரு நாடார் சமூகத்துக்கு ஒரு இயக்க ஒரு ஐக்கான் ஆட்ட ஒரு ஐடென்டிட்டி ஆட்ட வளர்ந்துருக்கு. இது ஒரு இது வந்து நம்ம வருத்தப்பட வேண்டிய விஷயம். ஏன்னா காமராஜர்ன்றது ஒரு மிகப்பெரிய தலைவராக இருந்தார், எல்லாருக்குமே பொதுவான தலைவராக இருந்தார்.
ம். ம்.
ஃபர்ஸ்ட் கான்ஸ்டியூஷன் அமெண்ட்மெண்ட் வந்து அவர் அவர் அவரோட எஃபர்ட்ஸ்லாம் நடந்தது.
ம்.
அங்கே ஓபிசி ரிசர்வேஷன் தமிழ்நாட்டில் முதல் முதல் இருபத்தஞ்சு பர்சன்ட் காம அது காமராஜர் முன்னெடுப்புல தான் நேரு பண்ணி கொடுத்தாரு.
ம்.
அது எல்லாருக்குமான தலைவர் வந்து ஒரு ஒரு க குறிப்பிட்ட ஒரு சமூகத்துக்கான தலைவர் ப்ரொஜெக்ஷன் போகிறது வந்து ஆஹ் அது வந்து வருத்தப்பட வேண்டிய விஷயம். இது வந்து எந்த கட்சியும் பண்ணல, பட் எல்லா கட்சியும் முத்துராமலிங்க தேவர் பின்னாடி ஒரு சமூகம் திரளும் போது காமராஜர் பின்னாடியும் ஒரு சமூகம் திரள செய்யும்.
ம்.
அந்த சமூகம், அந்த நாடார் சமூகம் இன்னைக்கு திமுக பின்னாடி பெரும் திரளாக நிற்குது.
ம்.
முன்பு எந்த ஆட்சியும் இல்லாத அளவுக்கு நாடார்கள் வந்து திமுக ஆட்சியில் கொஞ்சம் எம்பவர்டா அங்கே இருக்காங்க, ஸ்ட்ராங்கா இருக்காங்க. பெரிய இப்போ திமுக சிட்டிங் அமைச்சரவையில ஆஹ் மூன்று நாடார் மந்திரிகள், ஒரு ஸ்பீக்கர் இருந்தாங்க.
ம்.
அதிமுக பொறுத்தவரை ஒரே ஒரு நாடார் மந்திரி தான் போன வாட்டி இருந்த இருந்தார். ஏன்னா அதிமுக அந்த தென்மா டீப் சவுத் பகுதியில் கொஞ்சம் இந்த வெங்கடேச பண்ணையார் மறைவுக்கு பிறகு கொஞ்சம் பலவீனமாக தான் இருந்தது. இந்த ஒரு ட்ரெண்டை பிரேக் பண்ணி நாடார்கள் மத்தியில் திமுக ஒரு எதிர்ப்பு வர வேண்டும் என்ற அந்த ஒரு ஐடியால தான் இந்த ப்ரொபகண்டா அவங்க எடுக்கிறாங்க.
ம்.
அதுக்கு வந்து காங்கிரஸும் வந்து, ஏன்னா காங்கிரஸுக்கு எரிப்பு நிர்பந்தம் பண்ணா காமராஜர் வந்து இவங்க ஓன் பண்ணலன்னா மற்றவங்க யாரோ வந்து ஓன் ஓன் பண்ணுவாங்கன்றதான். ஏன்னா இப்ப காமராஜ் பிறந்த நாளுக்கு ஜெயலலிதா முன்னாடி இருக்கும் காமராஜ் பிறந்த நாள் நம்ம பார்த்தோம், எத்தனை பேர் வாழ்த்து சொல்லுவாங்க, காங்கிரஸ்காரர்கள் மட்டும் அங்கங்கே இதை பண்ணுவாங்க.
நிச்சயமா.
ஆனால் ஜெயலலிதா மறைவுக்கு பிறகு இன்னைக்கு பார்த்தீங்கன்னா பிரதமர் மோடி வாழ்த்து சொல்றாரு, ராகுல் காந்தி மோடி வாழ்த்து சொன்னப்ப தான் ராகுல் காந்தி வாழ்த்து சொல்றாரு.
ம். ம்.
ஆஹ் தமிழக முதல்வர் ஸ்டாலின் வந்து காமராஜரை பத்தி பெரிய நோட்டு எழுதுறாரு. காமராஜர் தமிழ்நாட்டுக்கு ஆற்றிய தொண்டு தொண்டு தமிழ்நாட்டு அரசியல் அவர் எவ்வளவு முக்கியம் அப்படின்ற அவ்வளவு பெரிய நோட் கொடுக்குறாருன்னா அந்த சமூகம் பெருசு டாமினேட் ஆகி இந்த அவர் பின்னால் ஒரு சமூகம் அவர் ஐடென்டிட்டியா வச்ச சமூகம் திரள்றது வந்து கண்குள்ளா பாக்குது.
ம். ம்.
ஸ்ரீநகர்ல காமராஜ் மெமோரியல் ஹவுஸ்ன்றது இப்ப ரெனோவேட் பண்ணிட்டு இருக்காங்க. இன்னும் கொஞ்ச நாள்ல வந்து அது ஒரு பெரிய ரெனோவேட் அருங்காட்சியகமாக காமராஜ் மெமோரியல்ன்றதை கொடுக்குறாங்க.
ம்.
இதெல்லாம் ஒரு அப்பீஸ்மெண்ட் பாலிடிக்ஸ் தான் பாக்குது. இந்த நாடார்கள் ஏன்னா அந்த அளவுக்கு திமுக அப்படின்னு ஸ்ட்ராங்கா நினைக்கிறாங்க, பியூரோக்ரஸியிலுக்கும் ஸ்ட்ராங்கா இருக்கிறாங்க.
ம்.
இப்ப கடந்த முடிஞ்ச நாடாளுமன்ற தேர்தலில் நாடார் டாமினேட் ஏரியாஸ் மூன்று தொகுதிகளில் அதிமுக டெபாசிட் இருந்திருக்கு.
ம்.
ஒரு லட்சம் ஓட்டுகள் இருப்பாங்க.
ம்.
கன்னியாகுமரி, தூத்துக்குடி, திருநெல்வேலி மூன்றுலையுமே அவங்க எதிராக போயிருக்காங்கன்னா அந்த அளவுக்கு அவங்க வந்து பலவீனமா இருக்காங்க நாடார் சமூகத்தை பொறுத்து. இதுதான் மெயின் ரீசன். இதை வைத்து திமுக காங்கிரஸ் ஒரு ஒரு விரிசல் ஏற்படுத்த முடியும் அப்படின்னு இல்லை. காங்கிரஸ் ரியாக்ட் பண்றதும் சரிதான். அவங்க இதுன்னு அவங்க வந்து நாடார் அவங்க வந்து காமராஜர் என்ற அந்த ஐடென்டிட்டியை அவங்க விட்டுறக்கூடாது.
ம்.
அவங்க காமராஜரோட லெகசியை வந்து அவங்க தான் ஓன் பண்ணணும். இது எந்த சூழல பிஜேபிக்கு அதை விட்டுறக்கூடாதுன்னு அவங்க நினைக்கிறாங்க.
ம். ம்.
இதெல்லாம் புரிஞ்சுதான் ஸ்டாலின் வந்து இமீடியட்டா வந்து அவர் ரியாக்ட் பண்ணி இந்த சர்ச்சை இதுக்கு மேல தொடர தேவையில்ல, இதை நம்ம இப்போ எடுத்ததை சிலர் வந்து இது பெருசாக்கி உள்நோக்கம் கொண்டு ஆக்குறாங்க அப்படின்ற மாதிரி ட்வீட் போட்டிருக்காரு.
ம். ம். ம்.
காமராஜர் வந்து அவர் உடல்நல குறைவு இருக்கும் போதும் தன்னுடைய திருமணத்துக்கு வந்து வாழ்த்தி இருந்து என்னால் மறக்க முடியாது அப்படின்ற மாதிரி ஒரு நிகழ்ச்சியா அவர் ட்வீட் போட்டிருந்தா எனக்கு அவர் வந்து எந்த அளவுக்கு காமராஜரை வந்து ரெக்கக்னைஸ் பண்ணார்.
ம். ம். ம்.
இன்னைக்கு வந்து அறுபத்தி ஏழுல திமுக வந்து காங்கிரஸ் காமராஜர் தான் இருந்தாங்க, எழுபத்தொன்னுல காமராஜர் எடுத்தாங்க. பட் ஆனால் ஸ்டாலின் அந்த அளவுக்கு ரெக்கக்னைஸ் பண்ணாங்கன்னா இப்போ களம் மாறி இருக்கு.
நிச்சயமா.
அறுபத்தி சில பேர் உடனே நீங்க அறுபத்தி ஏழுல கருணாநிதி வந்து முரசொலியில காமராஜர் பத்தி என்ன எழுதினாங்க அப்படின்னு சொன்னா, இதே திமுக வந்து தொண்ணூத்தி எட்டுல பாஜக கூட்டணி தானே இருந்தது.
ம்.
அது அப்போ காலம் நீங்க அறுபத்தி ஏழு டு இப்போ நீங்க ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னு பேசணும், நீங்க தொண்ணூத்தி எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னு பேசணும்.
ம்.
ஸோ களம் மாறி இருக்கு. அந்த மாறி இருந்த க களத்துக்கு ஏற்ப திமுகவும் கா காமராஜ்ன்ற அந்த லெகசி ஐடென்டிட்டியை ஸ்டாலின் ஓன் என்டார்ஸ் பண்ற பெரிய அளவு. இது இந்த ஒரு இந்த ஒரு காமராஜ் முக்கியத்துவம் மைண்ட் போட்டு திமுக போக தடுக்கிறதா இந்த பிரச்சாரமே நடக்குது.
ம். குறிப்பா தமிழகத்துல வந்து இரண்டு வலிமையான கூட்டணி. அதுல வந்து பாஜக வந்து அதிமுகவை சார்ந்து இருக்க வேண்டிய அவசியம் இல்லாத சூழ்நிலை இன்னைக்கு தமிழகத்துல நிலவுது. ஆனா காங்கிரஸ் அங்கம் வகிக்கிற திமுக கூட்டணி தான் குறிப்பா தமிழகத்துல குறிப்பிட்டு சொல்லணும். அப்படி இருக்கும்போது காங்கிரஸ் போட்டியிடும் இடங்கள்லாம் வெற்றி பெறுறதுக்கு மிக முக்கியமான காரணமா திமுக இருக்கிறது. ஆனா காங்கிரஸ் தன்னெழுச்சியா தங்களுடைய வளர்ச்சியை காட்ட வேண்டும் என்பதற்காக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ஏதேனும் அவங்களுடைய ஸ்ட்ராட்டஜி வலுப்பெறுமா அப்படின்னு ஒரு பார்வை இருக்குல்ல.
இது வந்து எந்த பல பேர் சொன்னாங்க திமுக காங்கிரஸ் கூட்டணி உடஞ்சிரும் உடஞ்சிரும் இதை வச்சு வந்திருக்காங்க.
ம்.
முதல்ல நீங்க வந்து கடந்த கால வரலாற்றை பேசுங்க, இந்த காலத்துல அரசியல பேசுறேன், கடந்த கால வரலாற்றை பாருங்க.
ம்.
திமுக காங்கிரஸ் கூட்டணி வந்து எப்போ சேர்ந்து சேர்ந்து எப்போ எந்த மாதிரி சொன்னா அந்த சேர்ந்த கூட்டணி உடஞ்சிருக்கு.
ம்.
அவங்க வந்து திமுக காங்கிரஸ் கூட்டணி என்பது இந்த எழுபத்தி ஏழுல காங்கிரஸ் மறுபடியும் ஒரு ஒரு அணிக்குள்ள வந்து எண்பதுல சேர்ந்தாங்க திமுக காங்கிரஸ். இந்திரா நேரு ம மகளே வரும், இது நல்லாட்சி இருக்குன்னு இந்திரா காந்தியை பாராட்டி அந்த இதெல்லாம் இருக்கு. எண்பது தே நாடாளுமன்ற தேர்தல் ஒன்னா இருக்காங்க, சட்டமன்ற தேர்தலிலும் ஒன்னா இருக்காங்க, ஃபிஃப்டி ஃபிஃப்டி பர்சன்ட் சீட்ஸ்.
ம். ம்.
அதில் தோல்வி அடைஞ்ச பிறகுதான் எண்பத்தி நாலுல அவங்க காங்கிரஸ் செல்ல போனாங்க.
ம்.
பிறகு ரெண்டாயிரத்தி நாலுக்கு ஒன்னா ஆறாங்க. ரெண்டாயிரத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தல், ரெண்டாயிரத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல், ஒன்பது நாடாளுமன்ற தேர்தலில் பல்வேறு கசப்பான உணர்வுகளை வந்து அவங்க மீண்டும் சேர்த்தாங்க.
ம். ம்.
பதினொன்னுலயும் ஒன்னா சேர்ந்த அந்த கசப்பான உணர்வுகளை தாண்டி ஆராசா இதெல்லாம் தாண்டி ஒன்னா வர்றாங்க.
ம்.
பதினொன்னுல தோல்வி அடைஞ்ச பிறகுதான் பிரிகிறாங்க.
ம்.
அதே மாதிரிதான் இப்ப அவங்க வந்து பதி பதினாலுலயே கண்டினியூ பண்ணிருக்கோம். ஒருவேளை பதினாலுல திமுக காங்கிரஸ் கூட்டணி கண்டா இருந்தா பதினாலுல அந்த அணி பெட்டரா பெர்ஃபார்ம் பண்ணி அந்த காங்கிரஸ்க்கு பெட்டரா ஓட் டிரான்ஸ்ஃபர் வந்திருக்கும், திமுகவே ஆட்சிக்கு வந்திருக்கலாம் பதினாறுல.
ம்.
பட் பதினாறுல வந்து அது பதினாலுல பண்ண தவறை வந்து பதினாறுல திருத்திக்கிட்டாங்க. ஒன்னா ஒன்னா வந்து பட் ஆனா எண்ட் ரிசல்ட் ஜஸ்ட் போயிடுச்சு. பதினாறு ஓரளவுக்கு டீசென்ட் ரிசல்ட்டு, பத்தொன்பதுல பெரிய ரிசல்ட்டு, இருபத்தொன்னு ஜெயிக்கிறாங்க, இருபத்தி நாலு ஜெயிக்கிறாங்க. தொடர் வெற்றியில் இருக்கும்போது மீண்டும் ஒரு தோல்வி வந்தாதான் அவங்க பிரிவாங்க. இது ஒரு காரணம்.
நிச்சயமா. ம்.
இன்னொரு காரணம் என்னன்னா, இன்றைக்கு வந்து அகில இந்திய அளவுல நம்ம அரசியலை தமிழ்நாட்டுல இருந்து பார்க்க கூடாது, டெல்லியிலிருந்து பார்க்கணும்.
ம்.
காங்கிரஸுக்கு வந்து திமுக என்பது ரொம்ப ரொம்ப முக்கியம்.
ம்.
ஏன்னா இன்னைக்கு வந்து அவங்க ராகுல் காந்தியோட முக்கியமான கடமை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பதுல இந்தியா கூட்டணின்ற இந்த அணியை வந்து அப்படியே கட்டமை அப்படியே ஒன்னா எடுத்துட்டு போறது ரொம்ப முக்கியம். அவர் பார்லிமெண்ட் எதிர்கட்சி தலைவராக இருக்காரு.
நிச்சயம்.
அப்படி இருக்கும்போது தி ஸ்டாலினை வந்து எந்த சூழ்நிலை விட்டுருக்கூடாது. ஏன்னா ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுலேயே தி ஸ்டாலின் வந்து ராகுல் காந்தி பிரதமர்னு சொன்னார்.
ம்.
நாளைக்கு மீண்டும் ராகுல் காந்தி பிரைம் மினிஸ்டர் கேண்டிடேட்டா ஆகணும்னா அவருக்கு அது கண்டிப்பா திமுக அது வேணும். திமுகவோட ஆதரவு முக்கியன்றதால திமுக காட்டின கூட்டணி அவங்க விடவே மாட்டாங்க.
ம்.
மூன்றாவது, இது எல்லாத்தையும் மெயின், காங்கிரஸ் ஒன்றும் பெரிய அமைப்பு இதே ஒன்றும் பெரிய கட்சியே கிடையாது. கர்ண கன்னியாகுமரி தாண்டா அவங்க பெருசா அமைப்பே அந்த கட்சி கிடையாது.
ம்.
அவங்க கன்னியாகுமரியில கூட இப்போ மனோ தங்கராஜ் நல்லா ஒர்க் பண்றாங்க.
ம்.
அவங்க வந்து அப்படி தனிச்சு கூட்டணி இல்லைன்னா நீங்க சொல்றீங்களா அவங்க ஒரு வித்தியாச முயற்சி இருக்குன்னு, எந்த தலைவரும் சொந்தக்காரத்துக்கு பணத்தை போட்டு எந்த முயற்சியும் எடுக்க மாட்டாங்க.
ம். ம்.
அவங்க எது எதிர்கட்சியா இருக்காங்க, பாஜக மாதிரி ஆளுங்கட்சி கிடையாது.
ம்.
அங்க கட்சி கட்சின்னு சொந்த சொந்த பணத்தை போடுறதுக்கு எந்த தலைவரும் ரெடியா இருக்க மாட்டாங்க. அவங்க இன்ஃபேக்ட் இருபத்தி நாலுக்கு பல காங்கிரஸ் வேட்பாளருக்கு திமுக மந்திரிகள் தான் செலவே பண்ணாங்க.
ம்.
அப்படி அப்படி அந்த அந்த அளவுக்கு டிஎம்கே டிபெண்ட் பண்ணியிருக்காங்க அவங்கன்றத போது இங்க வந்து அந்த மாதிரி முயற்சியே எடுக்க மாட்டேங்கிறாங்க.
ம்.
உண்மையை சொன்னா காங்கிரஸ் கட்சின்ற தமிழ்நாட்டுல அவங்க அமைப்பே கிடையாது.
காங்கிரஸ் கட்சி என்ற பெருசு ஓட்டே கிடையாது. ஆனால் காந்தி குடும்பத்துக்கு ஒரு மரியாதை இருக்கு. பார்லிமெண்ட் எலெக்ஷன்ல காந்தி குடும்பத்தை பிரைம் மினிஸ்டர் கேண்டிடேட் பத்தி பண்ணும்போது எல்லா செக்ஷன்ஸ் இருந்து ஒரு ஆதரவு ஒன்று இருக்கும். காந்தி குடும்பத்துக்கு இருக்கே தவிர காங்கிரஸ் கட்சிக்கெல்லாம் இங்க ஒன்றும் கிடையாது. அவங்க அது அந்த கட்சியில் இருப்பவருக்கே தெரியும். அந்த மாதிரி முயற்சிகளே அவங்க நினைச்சு கூட பார்க்க மாட்டாங்க.
குறிப்பா நாடார் சமூகத்தினுடைய வாக்குகள் வந்து அதிமுக திமுகவிற்கு எவ்வளவு முக்கியம்னு நம்ம பேசணும். இதுல பாஜகவுடைய ரோல் வந்து எந்த அளவுக்கு இருக்கிறது?
பாஜக அந்த இந்த ஒரு ட்ரெண்டை யூஸ் பண்ணி அவங்க வந்து திமுக காங்கிரஸ்ல ஏதோ ஒரு பிளவு பிளவு வந்துடாதா அப்படின்னு பாக்காங்க.
ம்.
நாடார் சமூகத்துல திமுக காங்கிரஸ் பிளவு வந்துடாதா, காங்கிரஸ் இங்க விட்டு ஒரு விரிசல் வந்து வெளில வந்துட மாட்டாங்க. ஏன்னா இன்னைக்கு காங்கிரஸ் திமுக கூட்டணி உடைந்தால் உலகத்திலே ரொம்ப சந்தோஷமா இருக்கக்கூடிய நபர் வந்து பிரதமர் மோடி தான்.
ம். ம்.
ஏன்னா அவருக்கு தெரியும் இங்க வந்து காங்கிரஸ் தமிழ்நாட்டுல ஒண்ணுமே அமைப்பு இல்லை. அமைப்பே இல்லாத காங்கிரஸ்க்கு வந்து ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல ஒன்ப எட்டு எம்பி, இப்போ ஒன்பது எம்பி ஜெயிச்சிருக்காங்கன்னா அது திமுக தயவுல தான் ஜெயிக்கிறாங்க.
ம்.
திமுக தான் நாளைக்கு வந்து மோடிக்கு எதிரான அணியை கட்ட ராகுல் காந்தி பிரைம் மினிஸ்டர் கேண்டிடேட் முதல்ல ஸ்டாலின் தான் சொல்லுவாருன்னு மோடிக்கு தெரியும்.
ம்.
அதனால அவங்க வந்து எப்படியாவது உடஞ்சிட மாட்டாங்கன்னு கேட்குறாங்க. இன்ஃபேக்ட் நீங்க வந்து காங்கிரஸ் திமுக அணியை உடந்தா முதல்ல திமுக அப்ரோச் பண்ணக்கூடிய அணியே பாஜக அணி தான்.
ம்.
இதுவே புரியாம சில இங்க இருக்கிற மயிலாப்பூர் கூட்டங்கள் சுத்திட்டு இருக்கு.
ம்.
முதல்ல பா பாஜக தரப்புல தான் ஒரு குரூப் திமுக எங்க கூட்டணி வந்துருங்க, உங்களுக்கு கேட்குற மந்திரியில எல்லாம் கொடுக்குறோம் அப்படின்னு அவங்க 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 அந்த அப்படிதான் சொன்னாங்க.
ம்.
ஏன்னா அந்த இருபத்தி ரெண்டு எம்பிக்கள் மட்டும் நீங்க திமுக எம்பிக்கள் பாஜக ஆதரவாக இருந்தாங்கன்னா அவங்க வந்து இன்னும் அந்த கவர்மெண்ட் ஸ்ட்ராங் ஆகும், எதிர்கட்சி ஒற்றுமையே அகில இந்திய அளவுல பிரேக் ஆகுன்றதால மோடி தான் ரொம்ப சந்தோஷமா இருப்பாரு.
ம். ம். ம்.
பட் இதெல்லாம் திமுக காங்கிரஸுக்கு தெரியும்.
ம்.
அது தெரிஞ்சுதான் வந்து ராகுல் காந்தி வந்து ரெண்டு வருஷம் முன்னாடியே வாங்க ஒன்னா சைக்கிள் ஓட்டலாம் சென்னையில் அப்பவே நான் சரண்டர்னு அர்த்தம் அது.
ம்.
ஏன்னா அவருக்கு தெரியும் மோடி இது நம்ம அடி உடைக்க பார்க்க நம்ம அதுக்கு சி வாய்ப்பே கொடுக்க தேவையில்ல. ஸோ ஸ்டாலின் என்ன சீட்டு கொடுக்குறாங்களோ அதை வாங்கிட்டு போற நிலைமையில காங்கிரஸ் இருக்காங்க.
ம்.
இங்க இருக்கிற தலைவர்கள் காமராஜ் லெகசியை நாளைக்கு பா அன்னைக்கு பாஜக எடுத்து கொண்டாடு எடுத்துடக்கூடாது, பாஜக அந்த ஒரு லெகசி போயிடக்கூடாது. ஏன்னா காம காமராஜரே ஒரு கட்டத்துல இந்திரா காந்தி எடுத்து எழுபதுக்கு அப்புறம் அரசியல் பண்ணார் தான். இந்த இந்த இது இந்த ஃபேக்ட்ஸ் பல பேருக்கு புரியாது.
ம்.
அவர் காங்கிரஸ்லேயே இருந்து தொடர்ந்த இருந்து மறைந்தா நினைச்சிட்டு இருக்காங்க. அப்படி கிடையாது. அறுபத்தொன்பதுல ஸ்தாபன காங்கிரஸ் ஆரம்பிச்சு இந்திரா காந்தி எதிர்த்து அரசியல் பண்ணார் எட்டு ஆண்டு காலம்.
ம்.
அந்த அந்த ஃபேக்ட்ஸ் பிரதானப்படுத்தி பாஜக அரசியல் பண்ணிடக்கூடாது, ரொம்ப கீ கீனாதான் இருக்காங்க அவங்க.
ம்.
அதனால காங்கிரஸும் இந்த விஷயத்த அவங்க கரெக்டா ரியாக்ட் பண்ணாங்க. ஸ்டாலின் ரொம்ப ஷூடா ரியாக்ட் பண்ணிட்டாரு, யாருக்கும் இந்த ஸ்பேஸும் கொடுக்காம ரியாக்ட் பண்ணிட்டாரு.
ம். ம். குறிப்பா இந்த திமுக காங்கிரஸ் கூட்டணியில செல்வ பெருந்தகை அவர்களுடைய ரோல் வந்து ரொம்ப இம்பார்ட்டண்டா பார்க்கப்படுது. அவர் தான் தேமுதிகவிற்கு அழைப்பு கொடுக்கிறாரு, பாமகவை ராமதாஸ் அவர்களை போய் சந்திச்சுட்டு வராரு. அப்படி இருக்கும்போது இந்த திமுக கூட்டணி வெற்றி பெற வேண்டும் என்பதற்காக செல்வ பெருந்தகை உழைக்கிறார் அப்படின்னு தானே பார்க்கணும்.
நிச்சயமா அவர் இப்ப செல்வ பெருந்தகை அவர் தலைமையில காங்கிரஸ் இருக்கும்போது அவர் சிக்னிஃபிகன்ட் நம்பர் ஆஃப் எம்எல்ஏஸ் வந்து ஜெயிச்சு காமிச்சா டெல்லிக்கு ஒரு நல்ல கட்சிக்கு நல்ல க்ரோத்து காட்டணும்.
ம்.
அஃப்கோர்ஸ் அவங்க பார்கெனிங் கிடையாது, டெல்லி சரண்டர் ஆயிட்டா எல்லாமே தெரியும்.
ம்.
அதுக்குள்ளதான் அவர் அரசியல் பண்ணி ஏதோ அவங்க வளர்ச்சியை காட்டிடணும் அப்படின்ற மாதிரி தான் அவர் கம்பல்ஷனா இருக்கு. அதுக்கு தான் பண்ணுறேன். ஸ்டாலினோட சொல்லி தான் டெல்லியே தன்னை அப்பாயிண்ட் பண்ணியிருக்காங்கன்றது கூட அவருக்கு தெரியும்.
ம்.
ஸோ ஸ்டாலினுக்கு எது பெனிஃபிட் அதான் பண்ணுவார் பண்ணுவாரு.
ம்.
அப்படிதான் அவர் பாலிடிக்ஸ் இருக்கு.
நிச்சயமா இந்த திமுக காங்கிரஸ் கூட்டணியில இருக்கக்கூடிய பல்வேறு நிகழ்வுகளை தெளிவா சொன்னீங்க. நம்ம மேலும் ஒரு காணொலியில சந்திப்போம்.